பெண்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. மிதுனத்தை பொறுத்தளவிற்கு நிறைய சில பேருக்கு இழப்புக்கள் வரும். ஏமாற்ற சில பேர்லாம் வந்து டக்குன்னு எப்படியாவது ஏமாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. கவனமாக இருங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலையில் இருக்கிறவங்க கூட கவனமாக இருங்க. அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், இந்த ஷேர் மார்க்கெட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிதானித்து சில விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னு உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது, இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் 30லிருந்து அதிகபட்ச 40% வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சில பேருக்கு 60% பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி